குழிபிறையில் பசுமை குழிபிறை சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலம் 64 கண்காணிப்பு கேமரா அமைப்பு பொன்னமராவதி காவல் துணை கண்காணிப்பாளர் அப்துல் ரகுமான் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள குழிபிறையில் பசுமை குழிபிறை சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலம் குளங்கள் தூர்வாறுதல், வரத்து வாரிகளை சரி செய்தல் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு தேவையான பல்வேறு பணிகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக குழிபிறை பகுதியில் குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்கும் விதமாக குழிபிறையில் 64 கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டது. இந்த கண்காணிப்பு கேமராவினை பொன்னமராவதி காவல்துறை கண்காணிப்பாளர் அப்துல் ரகுமான் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் குழிபிறை ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன், பசுமை குழிபிறை ட்ரஸ்ட் சேர்மன் ராமசாமி, பசுமை குழிபிறை ட்ரஸ்ட் பொறுப்பாளர் திருப்பதி மற்றும் நாச்சியப்பன் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கண்காணிப்பு கேமரா புதுக்கோட்டையிலிருந்து உள்ளே நுழையும் இடத்திலும், திருமயத்திலிருந்து உள்ளே நுழையும் இடத்திலும், பொன்னமராவதியிலிருந்து உள்ளே நுழையும் இடத்திலும், ராங்கியத்திலிருந்து உள்ளே நுழையும் இடத்திலும் என 4 இடங்களிலும் மற்றும் ஒவ்வொரு தெருக்களிலும் குற்ற சம்பவங்கள் நடைபெறாத வகையிலும், குற்ற சம்பவங்கள் நடைபெற்றால் அதை துல்லியமாக காவல்துறையினர் கண்டுபிடிப்பதற்கு ஏதுவாக அனைத்து இடங்களிலும் இந்த கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. குழிபிறையை குற்றச்சம்பவங்கள் நடைபெறாத ஊராக மாற்றும் வகையில் இந்த கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டுள்ளதாக பசுமை குழிபிறை ட்ரஸ்ட் சேர்மன் ராமசாமி தெரிவித்தார். திருமயம் செய்தியாளர் கா. சிவக்குமார்.
கிளவுட் கண்ட்ரோல் வந்து அமேசான் அங்கே வந்து ஸ்டோரேஜ் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நமக்கு இங்கேயும் பாதுகாப்புக்கு ஆள் போட்டிருக்காங்க. ஹார்ட் டிஸ்க் அதுக்கு இருக்க சேஃப்டியாக போட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக அவங்க பேசுவாங்க தலைவர்.
குழிபிறை ஊராட்சி. இந்த ஊராட்சியை முதல்ல நாங்கள் வர்றப்போவே ஒரு வித்தியாசமான ஊராட்சியாக கொண்டாடணும், குற்றங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுக்கிறப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா பசுமை குழிபிறை ட்ரஸ்ட்டு. அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொன்னோம். இந்த மாதிரி அப்போ வந்து இங்கே பத்மான ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க. அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க, எஸ்பி லெவலில் ஒரு மீட்டிங் போட்டு எங்களை கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் ஊரில் திருட்டுகள்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் கேமராக்கள் தான் முதல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணணுன்னாங்க. அன்னையிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி 64 கேமராவை நம்ம பசுமை குழிபிறை ட்ரஸ்ட் எங்களுக்கு போட்டு கொடுத்துருச்சு. எல்லா குழிபிறை இருக்க கிராமம் ஃபுல்லாகவே அந்த 64 வீதிகள், அதில் வந்து கிட்டத்தட்ட 64 வீதியும் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. இன்னும் 1-2 விட்டு போனதாக இருக்கும். அதுகளையும் சரி பண்ணுறதுக்கு நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துடும். ரொம்ப ஒரு பெரிய பிரயோஜனம். அதை வந்து நம்ம குழிபிறையில் வந்து குற்றங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அதுக்கு வந்து நம்ம காவல்துறை வந்து ரொம்ப எங்களுக்கு ஒத்துழைப்பு. இந்த கேமரா நாங்கள் போட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்றே மறுபடியும் அவங்களுடைய உத்வேகம் எங்களுக்கு உந்துகோலாக இருந்தது தான் எங்களுக்கு இந்த இவ்வளவு இதையும் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. கிராமம் பூராமே இப்போ ஒரு கண்ட்ரோலில் ஒரு இதுக்குள்ளே வருது அப்படிங்கிறப்போ எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
மதிப்பு எவ்வளோ?
செலவு
அதனுடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபா ஆயிருக்கு.
15 லட்சம் ரூபாய்.
அதை வந்து பசுமை குழிபிறை ட்ரஸ்ட் முழுமையாக செஞ்சுருக்காங்க. நாங்கள் வந்து பஞ்சாயத்துலேருந்து இடம் தான் ஒதுக்கி கொடுத்துருக்கோம், இந்த இடம் இந்த இடம் இந்த இடம்னு. ஆனால் அந்த செலவு பூரா அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக அந்த வந்திருக்கு. எனக்கு வந்து என்னுடைய காலகட்டத்தில் அது வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இது அவங்களுக்கு வந்து தமிழக அரசின் சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்பிக்கை குற்றம் செய்ய மாட்டாங்க, ஏன்னா கேமரா இருக்கனால பயந்துருவாங்க. எல்லா குற்றமும், அனைத்து குற்றம் நடவடிக்கைகளும், அனைத்து குற்ற வழக்குகளும், கிரிமினல் அஃபென்சஸ் எல்லாமே குறையும்.